போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 2026 புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன பலன் இருக்குங்கிறத சிறு குறிப்புகளா பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போமே. நிறைய குழப்பங்கள்லையும் நிறைய விரயங்கள்லையும் இருந்த இந்த கடகராசி நண்பர்களுக்கு ஒரு மாற்றம் தான். நிறைய விரயங்கள் நடக்குது, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவுமே பலன் கொடுக்கல, அதிகமான முயற்சி எடுக்கிறோம் ஆனா சரியான பலன் இல்லை, அப்படிலாம் நிறைய குழப்பங்கள்ல இருந்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2026 மாற்றத்திற்குண்டான வருடம். சரி, ஒரு குறிப்பு வச்சுக்கோம். இருந்தாலும் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி கொஞ்சம் குழப்பத்தில் இருந்திருப்பாங்க இல்லையா? நிறைய வரன் பார்க்குறோம் ஆனால் கல்யாணம் அமையலை, திருமணம் அமையலை, இப்படியெல்லாம் நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு திருமணத்திற்கு ஒரு நல்ல சூழ்நிலை, திருமணம் அனுகூலமாகக்கூடிய அற்புதமான சூழ்நிலை எல்லாம் ஏற்படுது. பொது பலனா நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம். சரி, திருமணத்திற்கு அனுகூலமான காலம். அதே போல நண்பர்கள் எல்லாம் கூடி நிறைய மனம் சோர்வாக இருக்கக்கூடிய காலமாக இருந்தது. கடந்த வருடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மனம் சோர்வாக, எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் இல்லாம, நிறைய ஆறுதல் சொல்றது கூட பக்கத்துல ஆள் இல்லை, அதுபோல பல சூழ்நிலைகள் உருவாயிட்டு இருந்தது கடகராசி நண்பர்களுக்கு. இந்த 2026ல நண்பர்களுடைய ஆதரவு, நண்பர்களால அனுகூலம், ஒரு மன தைரியம், உங்களுடைய ஆறுதலுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய நண்பர்கள் அனுகூலமாக இருக்கிறது. இந்த 2026 அற்புதம் தான். பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. சிலருக்கு கருத்து வேறுபாடுல கணவன் மனைவி பிரிஞ்செல்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா? அந்த போல இருந்த கடகராசி நண்பர்கள் இந்த 2026ல இணையக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுது. திருமணம் ஆகி புத்திரபாக்கியம் இல்லாம இருந்திருப்பாங்க. சிலருக்கு புத்திரபாக்கியம் இல்லாம இருந்திருப்பாங்க இல்லையா? அவர்களுக்குமே இந்த 2026 ஒரு அற்புதமான காலம், அற்புதமான காலம். புத்திரபாக்கியம் ஏற்படுறது. ரொம்ப நாளா நான் மருத்துவம் பார்த்தேன் ஆனா புத்திரபாக்கியம் ஏற்படல, இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு கூட இந்த 2026 புத்திரபாக்கியத்தை மருத்துவத்தாலும் இயற்கையாகவுமே புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக இருக்கு. இதெல்லாம் சிறப்பான விஷயம். இதெல்லாம் ஒரு சிறப்பான விஷயம்.
கொஞ்சம் ஆன்மீகமான பயணங்கள், ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் ஏற்படுது. சிறிது தூர பயணத்துல வழிபாடு, தியானத்திற்குண்டான வழிமுறைகள், ஒரு குருவை தேடி இந்த காலகட்டங்களில் பிடிச்சிக்கிறது, ஒரு குருவை பிடிக்கிறதுக்கு உண்டான சரியான சூழ்நிலையெல்லாம் உருவாகுது. தந்தையாரோடு கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருந்திருக்கும். கடகராசி நண்பர்களுக்கு தந்தையாரோடு கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த 2026 கொஞ்சம் இணக்கமாகக்கூடிய அற்புதமான சூழ்நிலையெல்லாம் உருவாயிருக்கு. நல்ல விஷயங்கள் தானே, பல நன்மைகள் இருக்கு. இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல குறைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாற்றங்கள் நிகழுகின்றது. நல்ல விஷயம், அற்புதமான சூழ்நிலை உருவாகுது. சரி, எல்லாருக்குமே ஒரு எதிர்மறையான விஷயமும் இருக்கும். எது எதுல நம்ம கவனமாக இருக்கணுங்கிறதையும் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு பல குறிப்புகள் சொல்லுது. சரி, 2026 மே மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் மனக்குழப்பங்கள்லாம் இருக்கும். சின்ன சின்ன மனக்குழப்பம் இருக்கும். அதே போல பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் தடைப்பட்டு தடைப்பட்டு தான் அனுகூலமாகும். எடுத்த உடனே அனுகூலமாகாது, தடைப்பட்டு அனுகூலமாகும். சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. கடகராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். வாகனத்துல பயணம் செய்கின்ற பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள்ட்ட சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வம்பு வழக்குகள் வேண்டாம். தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை கூட கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படுது. சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். பேச்சுல கவனம் வேணும், பேச்சுல கவனம் வேணும் கடகராசி நண்பர்களுக்கு. நம்ம நல்ல விஷயத்தை தான் சொல்லுவோம். சொல்லக்கூடிய நல்ல விஷயம் புரிந்து கொள்வதில் ஒரு சின்ன சின்ன சிக்கல்களை உருவாக்கிறோம். நம்ம குடும்பத்திலேயே எல்லாருக்கும் நல்ல விஷயத்தை சொல்லணும், இப்படி செய்தா அனுகூலம் இல்லைன்னு நல்ல விஷயத்தை சொல்லணும்னு நினைச்சா நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு இருப்பாங்க. குடும்பத்துல நம்முடைய வார்த்தைகளுக்கு சில சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். கொஞ்சம் நம்முடைய வார்த்தைகளை கேட்காம சில விஷயங்கள் நடக்கும். இது நாம ஏன் தலையிடணும்? கொஞ்சம் சிந்தனையோடு என்ன பண்ணிக்கலாம், பேச்சுல கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். பொருளாதாரத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டிய வருடம். பொருளாதாரத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதோ வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், இந்த பணமெல்லாம் எங்க போச்சுனே தெரியாது. தேவையில்லாத கடன் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம் கடகராசி நண்பர்கள். தேவையில்லாத கடன் பிரச்சனை வேண்டாம். சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமா போய்க்கலாம். உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம் கடகராசி நண்பர்கள். நற்பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கோ அதே போல எதிர்மறையான பலன்கள்லையும் நம்ம அதிகமா கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம் கடகராசி நண்பர்களுக்கு, இல்லையா? கொஞ்சம் என்னன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் யாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நமக்கு மன குழப்பங்கள் இருந்தாலும் யார் யாரெல்லாம் நமக்கு இவ்வளோ நாளாக கூடயே இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் அவங்கெல்லாம் எனக்கு சரியான பலன் இல்லை, இவர்களெல்லாம் சரியான நேரத்தில் என்னை கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்கிற சிந்தனையெல்லாம் உருவாகும். இந்த 2026 கடகராசி நண்பர்களுக்கு அனுபவத்திற்கு ஒரு அற்புதமான வருடமாக அமைகின்றது. சரி, எது வேணாலும் இருக்கட்டும், நல்ல பலன் இருக்கட்டும், எதிர்மறையான பலன்கள் இருக்கட்டும், இறைவனுடைய அனுகூலம் இருந்துட்டதுன்னா நமக்கு என்ன ஆகுது? எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறையும், நேர்மறையான பலன்கள் எல்லாம் அதிகமாகும். சரி, இதற்கு ஒரு பரிகாரமா என்ன நினைச்சுக்கலாம்? பரிகாரமா ஒரு விஷயத்தை பேசுவோம். ஏன்னா சொல்லியிருக்கிறதுல நல்ல விஷயமும் பேசுகிறோம், எது இதுல கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்தையும் பேசுகிறோம். முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, அருகில் இருக்கக்கூடிய உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்ல ஒரு 10 நிமிடங்கள் ஒரு நெய் தீபமிட்டு 10 நிமிடங்கள் கண்களை இமைக்காது அந்த நெய் தீபத்தை உத்து கவனிங்க. முதல்ல கண்ணை சிமிட்டாம அந்த நெய் தீபத்தை கவனிங்க. அம்மன் கோவில்ல நம்முடைய எண்ணங்களை எல்லாம் ஒரு 10 நிமிஷம் என்ன செய்யலாம், முதல்ல அந்த விளக்கை கவனிச்சுட்டு கோவிலை சுத்தி சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து கண்களை மூடி நம்முடைய பிரார்த்தனைகளை நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் இந்த புருவ மத்தியில நினைச்சு அந்த சுவாமியினுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. எவ்வளவு மாற்றங்கள் நிகழுங்கிறத நீங்களாகவே உணர முடியும். முதல்ல ஒரு நெய் தீபம் இட்டு சும்மா போனோம், நெய் தீபம் போட சொன்னாங்க, விளக்க வச்சு நெய் தீபம் போட்டு கையெடுத்து கும்பிட்டு சுத்தி வந்துட்டேன், இதெல்லாம் பலன் இல்லை. ஒரு 10 நிமிடங்கள் உங்களுடைய கண்களை இமைக்காது அந்த தீபத்தை கூர்ந்து கவனிங்க, சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. சுத்தி வரக்கூடிய வளாகத்தில் அமைதியா ஒரு இடத்துல கண்ணை மூடி 10 நிமிஷம் உட்கார்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அந்த புருவ மத்தியில வச்சு சுவாமியினுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. மாற்றங்கள் நிகழ்வதை நீங்களாகவே உணர முடியும். தினமும் தினமும் செய்யுங்க. உங்களுடைய வேலைகளை பார்க்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்துட்டு உங்க வேலையை தொடர்ந்து பாருங்க. நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படுங்கிறது உண்மை. இதை நீங்க அனுபவத்துல உணர முடியும். சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் அதிகமாக, எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைவதற்கு இறை வழிபாட்டோடு தியானம் அற்புதமான மாற்றத்திற்குண்டான வழி. சரி, மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.